உண்மையாக என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, சுமார் 2500 கோடி ரூபாய் மதிப்பில் 2100 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற தகவலை எங்கள் இந்தியாவில் நரேந்திர மோடி ராஜபக்சே மிரட்டி அதன் மூலமாகவே இப்படி வந்து இந்த இலங்கை மின் நிறுவனத்தின் மீது வந்து அவர்கள் கட்டாயமாக அங்கேருந்து, அதாவது அதானி கிட்டேருந்து மின்சாரத்தை வாங்கணும்னு சொல்லி அதனால் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நட்டமடைந்து விட்டது என்பதை தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்து எம்எல்ஏ கூட்டம் கூட்டும் போது அந்த கூட்டத்தில் அமித்ஷாவும் அதானியும் அமர்ந்திருந்தார்கள் என்ற உண்மை. இந்த குஜராத்தி, பனியா, பார்ப்பன, இந்த சிந்தி, மார்வாடி இந்த முதலாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, இவர்கள் hidenburg அறிக்கை வெளியான பிறகு உடனடியாக பிஜேபி சொன்னது என்ன? இது தேச விரோத செயல். யார் தேசம்? அம்பானி தான் தேசம், அதானி தான் தேசம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரத்தின் செய்தி தொடர்பாளர் திரு மருது அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
மோடியோட நண்பர் கௌதம் அதானி இன்னைக்கு அமெரிக்கா கோட்டால பிடிவாரண்ட் போடப்பட்டிருக்கு. என்ன செய்தாரு?
அதாவது இது தொடர்பான தகவல்களை முதல்ல மீடியாக்கள் எல்லாமே முழுமையாக சொல்லுவதில்லை, பொதுவாகவே பிடிவாரண்ட்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுகிறார். அவருக்கு பலர் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப்புக்கு அதானி கௌதம் அதானியும் வாழ்த்து தெரிவிக்கிறார். அப்படி தெரிவிக்கும் போது என்ன சொல்கிறாருன்னா வந்து அமெரிக்காவோட எரிசக்தி மற்றும் உள் கட்டமைப்பு துறையில் 10 லட்சம் பில்லியன் டாலர் நாங்கள் வந்து முதலீடு செய்கிறோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த பிரச்சனை வந்து வெளியே வந்திருக்குன்னு பார்ப்போம். உண்மையாக என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, சுமார் 2500 கோடி ரூபாய் மதிப்பில் 2100 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற தகவலை எங்கள் இந்தியாவில் ஒரிசா, ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இந்த பகுதிகளில் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தன்னுடைய சோலார் பவர் சூரிய ஒளி மின் நிறுவனத்தின் மூலமாக இந்த மாநிலங்களுக்கு வந்து இப்படி கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வாங்க வேண்டும் என்பதற்காக 2100 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொன்னது யாருன்னா அமெரிக்காவில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. ஏன் அமெரிக்காவுக்கு இந்த பிரச்சனை போச்சு அப்படின்னா, அமெரிக்காவில் வந்து பார்த்தோன்னா சுமார் 25,500 கோடி ரூபாய் மதிப்புள்ள அளவுக்கு இந்த அதானி தன்னுடைய நிறுவனங்கள் மீது முதலீடுகளை திரட்டுவதற்கு அங்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு வேலையை செய்கிறாரு. அப்படி செய்யும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி பல பொய்யான தகவல்களை கொடுத்திருக்கிறார் அப்படின்னும், அது சம்பந்தமாக அவருடைய அறிக்கையை அவங்க முன்வைத்திருப்பாங்க இல்லைங்களா, ஏதாவது எங்களுடைய எங்கள் ஷேர்ஸ் நீங்கள் வாங்குங்க, பங்கு வாங்குங்கன்னு சொல்லக்கூடிய கொடுத்துருக்கிறத ஆய்வு செய்து பக்கம் வாரியாக, பேரா வாரியாக, வரி வாரியாக, ஒவ்வொரு வாரியாக அவர்கள் வந்து என்னென்ன தப்பு செஞ்சிருக்கிறாங்க என்பது அறிவிச்சிருக்காங்க. அதில் 20 மற்றும் 21வது பேராவில் வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு நாங்கள் வந்து லஞ்சம் கொடுத்துருக்குறோம்னு போட்டிருக்காங்க. ஆனால் எவ்வளோ லஞ்சம் அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. மற்ற இடங்களில் ஜம்மு காஷ்மீர், அப்புறம் வந்து சத்தீஸ்கர், ஆந்திரா இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து எவ்வளோ லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. குறிப்பாக ஆந்திர பிரதேச மின்வாரிய அதிகாரிகளுக்கு 1750 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டது. துல்லியமாக இதெல்லாம் சொல்லப்படுறது. இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ லஞ்சம் கொடுத்தாங்க, என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 2021 அதானி குழுமத்தால் வந்து 1000 மெகாவாட் இந்த சோலார் மூலமாக, அதாவது சூரிய ஒளி மின்சாரத்தை வந்து அந்த மின் உற்பத்தியை வாங்கிக் கொள்வதற்கான ஒப்பந்தம் தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு அவர்கள், அதாவது அதானி நிறுவனம் 3 பேருமே இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இப்படி வந்து இந்தியாவில் இப்படிப்பட்ட முறைகேடுகளை நடத்தியிருக்கிறாங்க. இதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு அமெரிக்காவில் இப்படி முதலீடுகளை கேட்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தில் போடப்பட்ட வழக்கு. அதன் அடிப்படையில் கௌதம் அதானி, ஒரு உறவினர் சாகர் அதானி உட்பட ஒரு 6-7 பேர் மீது இப்போ பிடிவாரண்ட் போடப்பட்டிருக்குது அப்படிங்கிறதான் முதல் பார்வையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சரி, இப்படி போடப்பட்டிருக்குது, அடுத்து என்ன ஆகும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. உடனே அங்கேருந்து ஒரு யூஎஸ் மற்றவங்க சொல்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க சில பேர்லாம், பாவம் அப்பாவியாக FBI எங்கேருந்து வரும், வந்து இவர்களை எல்லாம் வந்து பிடிச்சு விட்டு போகும், அதானியை கைது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. பிரச்சனை என்ன அப்படின்னா, முதல்ல அதானி என்பவர் யார்? பல பேர் நினச்சிக்கிறாங்க அவர் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். அப்படி அல்ல. அதானியும் மோடியும் இரட்டை குழந்தைகள். ஒரு படம் நீரும் நெருப்பும்னு நினைக்கிறேன் நான். அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் 2 எம்ஜிஆர் இருப்பாங்க, ரெட்டை குழந்தைங்க பிரிஞ்சு வாழ்வாங்க. இவர் யாரையாவது அடிக்கிறாருன்னா அதே ஃபீலிங் அவருக்கு வரும். இவர் யாரையாவது வந்து கொல்ல போறாரோ அந்த உணர்ச்சி இவருக்கு வரும். அது மாதிரி வலிக்கும்.
அவருக்கு ரத்தம் வந்தால் இவருக்கு ரத்தம் வரும்.
அவர் சண்டை போடுவார், இவருக்கு வலிக்கும், ஐயோ அப்படின்னு. அவர் காதல் வயப்படுவார், இவருக்கு என்னன்னு தெரியல, நமக்கு ஏதோ ஃபீலிங்காக இருக்கிற. இது மாதிரி நான் கிண்டலுக்கு சொல்ல வரல, இது மாதிரி ரெட்டை பிறவிகள் அவர்கள். நீங்கள் அதானியும் மோடியின் வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் அப்படியே அவங்க அப்படியே வளர்ந்து வந்திருக்கிறாங்க. எவல்யூஷன் ஒரே நேரத்தில் இருக்கும். நரேந்திர மோடி அங்கே முதல்வராக இருந்தபோது அவர் குஜராத்திலே ஒரு நிறுவனத்தை தொடங்கி அப்படியே வளர்ந்து வருகிறார். இரண்டாவது முறை முதல்வராகிறார் நரேந்திர மோடி. அப்பொழுது அவர் குஜராத்தின் நம்பர் 1 பணக்காரராக மாறுகிறார்.
அடுத்து முதல் முறையாக இந்தியாவின் பிரதமராகிறார். அவர் இந்தியாவின் பணக்காரர்கள் பட்டியலுக்குள் நுழைகிறார். இரண்டாவது முறை, மூன்றாவது முறை அவர் ஆகும் பொழுது உலக பணக்காரர்கள் பட்டியலை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார்.
அதானியோட வளர்ச்சியை வந்து குறிப்பாக நீங்கள் சுட்டி காட்டுற மாதிரி மோடி வந்த உடனே தான், அந்த மோடி விண்டபத்தால் தான் அதானி வளர்ந்தாரா?
கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியம். நான் மீண்டும்
ஏன்னா நம்ம குற்றம் சாட்டுறது ஒரு சாதாரண நபர் மேலே கிடையாது, ஒரு பிரதமர் மேலே.
ஆமா, கண்டிப்பா, ஆமா,
அப்படி இருக்கும் பட்சத்தில் இவரோட வளர்ச்சி நீங்கள் மோடி கூட ஒப்பிட்டு பார்க்குற போது
அதான் நான் சொல்ல வரேன். ஆமா, ஏன் அப்படி சொல்றேன்னா, மோடி எங்கெங்கெல்லாம் ஊர் சுற்ற போகிறாரோ, வெளிநாட்டுக்கு பயணம் போகிறாரோ, அங்கே அதானியோடைய ஆதரவு இல்லாமல், அதானிக்கு ஒரு சலுகை ஏற்படுவதற்கு இல்லாமல் எங்கேயும் சென்றது கிடையாதுன்னு சொல்ல வரேன். இந்தியா பாகிஸ்தான் எதிர் நாடுன்னு சொல்றாங்க. அறிவிக்கிறனாலும் இங்க பாகிஸ்தானுக்கு ஏன் நீங்க முழக்கம் போட்டுட்டு போக முடியாது, அப்படித்தானே?
கண்டிப்பாக
அந்த நாட்டோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டும் இல்லை, அங்கே முதலீடு செய்திருக்கிறாங்க. மின் உற்பத்திக்காக அனல் மின் நிலையத்துக்காக உற்பத்தி செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்தியாவுக்கும் நீங்க இந்தியாவுக்கு அங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு நீங்க இயல்பாகவே பாவம் பார்த்து நீங்க ஏதாவது ஒரு ஆதரவு தெரிவிச்சா கூட கைது செஞ்சிருவாங்க. ஆனா அதானிக்கு மட்டும் ஸ்பெஷல் என்ன, இங்கிருந்து நீங்க ஒரு முதலீடு செய்ய முடியும். நமக்கு தெரியும், ராஜபக்சே இருந்த காலத்துல ராஜபக்சேவை மிரட்டி அதானி நிறுவனத்துக்கு மோடி, நரேந்திர மோடி ராஜபக்சேவை மிரட்டி அதன் மூலமாகவே இப்படி வந்து இந்த இலங்கை மின் நிறுவனத்தின் மீது வந்து அவர்கள் கட்டாயமாக அங்கேருந்து அதானி கிட்டிருந்து மின்சாரத்தை வாங்கணும்னு சொல்லி அதனால் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நட்டமடைந்து விட்டது என்பதை அந்த மின்வாரிய தலைவர் எங்கே சொன்னாருங்க? வீட்டில் உட்காந்துட்டு சொல்லல, அந்த நாட்டின் இலங்கையின் நாடாளுமன்றத்தில் வந்து சொன்னார். நமக்கு தெரியும்னு நினைக்கிறாங்க. அப்ப உலகம் முழுக்க அவர் பயணம் செய்கின்ற எல்லா இடங்களிலும் யாரை முன்னிறுத்துகிறார்? அதானியை முன்னிறுத்துகிறார்.
குற்றம் சாட்டுறது ஒரு அதானிக்கு மோடி அவர்கள் மார்க்கெட்டிங் பண்ணின்னு இருக்கார்.
கண்டிப்பாக ஒரு பிரச்சாரத்தின் போது தவறுதலாக சில உண்மைகளை சொல்லிவிட்டார். இங்க எப்படி கண்டுபிடிச்சாங்களோ, அமெரிக்காக்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்களோ தவறுதலாக உண்மை. 2100 கோடி ரூபாய் அவர்கள் லஞ்சம் கொடுத்திருக்காங்க உண்மையை. தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்து எம்எல்ஏ கூட்டம் கூட்டும் போது அந்த கூட்டத்தில் அமித்ஷாவும் அதானியும் அமர்ந்திருந்தார்கள் என்று உண்மையை சொல்கிறார். இவர் யாருக்கு வேலை செய்கிறார்? மோடி. அதானி யாருக்கு வேலை செய்கிறார்? நரேந்திர மோடிக்கு வேலை செய்கிறார். ஏன் அதானியும் மோடியும் இரட்டை பிறவிகளாக இருக்கிறார்கள் என்பதற்கு பின்பு நாம் ஒரு 100 ஆண்டுகள் ஒரு வரலாறு பின்னே செல்ல வேண்டும். RSS தாய் அமைப்பு பெயர் இந்து மகாசபா. இந்த இந்து மகாசபாவினுடைய பேக்போனாக இருந்தவர்கள் யார்? நாம் வந்து அவர்கள் அபாயத்தில் வாழ்ந்தார்கள் என்ற ஒரு புத்தகம் இருக்கு, மிகச்சிறந்த ஒரு. பகத்சிங்கும் அவரது தோழர்களும் நிதிக்காக எவ்வளவு சிரமப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் சில பக்கங்கள் வரும். அப்படியெல்லாம் இந்து மகாசபா கஷ்டப்படவே இல்லை. அவர்களுக்கு ஃபண்டிங், நிதி கொடுத்தது யாரு? புரவலர்கள் யாராக இருந்தார்கள்? குஜராத்திகள், மார்வாடிகள், சிந்திகள், பனியாக்கள், இவர்கள் தான் அவர்களுடைய வந்து பேக் போனாக வந்து செயல்பட்டார்கள். ஏன் ஒரு இந்து ராஷ்டிரத்தின் மூலமாகத்தான் தன்னுடைய உழைப்பு சுரண்டலை மறைக்க முடியும் என்பதில் மிக மிக தீவிரமாகவும் ஆர்வமாகவும் இருந்த நபர்கள் இவர்கள். இந்த குஜராத்தி, பனியா, பார்ப்பன, இந்த சிந்தி, மார்வாடி, இந்த முதலாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, இவர்கள் இந்த ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பேக்போனாக அவர்கள் இருந்தார்கள். இங்கு இந்து ராஷ்டிரம் வர வேண்டும் அப்படிங்கிறதுல மிகவும் ஆர்வமாக இருந்த நபர்கள்ல கௌதம் அதானி உள்ளிட்ட இந்த குஜராத்தி, பனியா, இந்த பார்ப்பன கும்பல், மார்வாடி, சிந்தி கும்பலை நம்ம பார்க்க முடியும். அவர்கள் எப்போதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அப்ப இந்த நாட்டில் ஒரு இந்து ராஷ்டிரம் அமைய வேண்டும் என்பது மோடியின் விருப்ப எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை அந்த அளவுக்கு அப்படியே ஒரு மில்லிமீட்டர் குறையாமல், இந்த பால் மண்ணுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாலில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி அப்படி நீங்கள் வச்சு அளந்தா கூட ரெண்டு பேருக்கும் ஒரே அளவில் அந்த ஆர்வம் இருக்கும். அதனால்தான் மோடியின் மீது இந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை கௌதம் அதானி போடுகிறார். அதானியை காப்பாற்றுவதற்கு அனைத்து வகையான தகுதித்த வேலைகளையும் மோடி செய்கிறார். ஆக இந்து ராஷ்டிரம் அமைய வேண்டும் என்பதில் வெறும் தனிப்பட்ட நாம் அதான் சொல்லுவோம், RSS பாஜக மட்டும் பாசிஸ்டுகள் இல்லை, அம்பானி அதானியும் பாசிஸ்டுகள். முதல்ல இந்த அதானியை வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு கார்பரேட் முதலாளி, ஒரு டாடா மாதிரி ஒருத்தன், இல்லைன்னா வந்து இங்க இருக்க சரவணா ஸ்டோர்ஸ் மாதிரி ஒருத்தன் பார்க்கக்கூடாது. ஒரு பாசிஸ்ட். ஏன்னா வெறும் நீங்க ஒரு கார்பரேட் முதலாளியா பார்க்கும்பொழுது தான் பிரச்சனை, அவனை எதிர்த்து யாருமே பேச முடியாத ஒரு நிலைமைக்கு வரும். இப்ப செபியே இந்த hidenburg அறிக்கை எடுத்துக்கோங்க. hidenburg அறிக்கையில பளிச்சென்று அவர் தவறுதான் செய்தார் என்று பளிச்சென்று அம்பலப்பட்டு போய் அம்மனமாக நிர்வாணமாக இருந்தது. இப்ப hidenburg அறிக்கை போன ஒரு முன்ன வருஷம் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி வருஷம் வந்துச்சு. மிகப்பெரிய ஒரு தாக்கம், அது ஒரு உண்மை என்பது எல்லோருக்குமே தெரியும். அதாவது பங்குகளை பொய்யாக இவர்களே வேறு ஒரு பொய்யான நிறுவனத்தை உருவாக்கி அதன் மூலம் தன்னுடைய பங்குகளை தானே வாங்க வைத்து பொய்யாக அதனுடைய விலையை ஊதி பெருக்கி, மதிப்பை ஊதி பெருக்கியது. இது பங்குச்சந்தை என்பதே ஒரு ஃப்ராடு, ஒரு ஏமாற்று மாற்றுக்கிறதுல அந்த விதிக்கே நேர்மாறாக இவர் செயல்பட்டிருக்கிறார் என்பது அம்பலப்பட்டு போனது. அப்ப இதெல்லாம் வந்த பிறகு கூட செபி இதுக்கு வந்து விசாரிக்க ஒரு ஆணையம் போட்டாங்க. செபியே ஒரு ஃப்ராட் ஆயிடுச்சு, செபிக்கு அதானிக்கும் உள்ள தொடர்பு எல்லாமே நிரூபணமாக கூட சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு இறுதியில் என்ன ஆச்சு? அதில் வந்து இவர் மீது எந்த தவறுமே இல்லை என்று மூடி வைக்கப்படுது. மூடி வைக்கப்பட்ட ஒரு சீலிடப்பட்ட கவரை நீதிபதிகள் கொடுத்தாங்க. அவர் பார்த்து படிச்சுட்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டார். அப்போ நீதிமன்றம்னா என்னங்க? இரண்டு தரப்பு கருத்துக்களை இங்கே முன் வைப்பாங்க. அந்த கருத்தை படித்து விட்டு இரண்டு தரப்பு கருத்துக்களையும் அவர் வெளிப்படையாக பேசி அதன் முடிவில் தீர்ப்பு சொல்லணும். ஆனால் இந்த hidenburg அறிக்கையில் அப்படி நடக்க கிடையாது. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ஒட்டுமொத்த அரசை யாரை காப்பாற்றியது?
அப்படின்னா அதானியை காப்பாற்றியதுன்னா அதானி யார்? அவர் இந்து ராஷ்டிரத்துக்கான இதயமாக அதானி இருக்கிறார், மூளையாக மோடி இருக்கிறார். ரெண்டு பேருக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. அதானி நினைத்தால் இன்னும் 10 மோடியை உருவாக்க முடியும் என்பது அதை விட மிக கொடூரமான ஒன்று.
அதானி குழுமம் அறிக்கை தாக்கல் செய்கிறாங்க எப்படின்னா, இது திட்டமிட்ட ஒரு குற்றச்சாட்டு, நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம், எங்கள் பங்குதாரர்கள், அதாவது பங்கு இந்த வழக்கு தொடர்ந்த உடனே அதானியோட பங்கு சரசரன்னு சரிஞ்சது, அதுக்கு பங்குதாரர்களுக்கு அவங்க ஒரு அறிக்கை ஒன்று விடுறாங்க, இது முழுக்க முழுக்க பொய்யான குற்றச்சாட்டு, இதை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டீங்க அப்படின்னு கையுங்களமாக மாட்டிட்டீங்க அப்படின்னு நான் ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறேன்னா நான் வாங்கலன்னு சொல்லுவீங்களா? ஆதாரப்பூர்வமாக நிரூபிப்பீங்களா? எந்த ஆதாரமும் கிடையாது. சேம் இதே மாதிரி தான் hidenburg அறிக்கைக்கும். நீங்கள் கவனிச்சு பாருங்கள், hidenburg அறிக்கை வெளியான பிறகு உடனடியாக பிஜேபி சொன்னது என்ன? இது தேச விரோத செயல். யார் தேசம்? அம்பானி தான் தேசம், அதானி தான் தேசம். அவர்களுக்கு எதிராக பேசுவது தவறு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ 113 இந்த BNS அதில் இந்த சட்டம் பேர்லாம் மாற்றிருக்காங்க இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து தேச விரோதம் அப்படிங்கிறல அவங்க வந்து எக்கனாமிக்கல் டெரரிசம் அப்படின்னு ஒன்று வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னு என்ன? இது மாதிரி நாளைக்கு நீங்கள் அம்பானிக்கு அதானிக்கு எதிராக பேசுனீங்கனாலும் இது தேச பாதுகாப்புக்கு எதிரானது. ஏன்னா அம்பானி தானே தேசம், அவருக்கு எதிராக பேசக்கூடாது என்று அடுத்த கட்டமாக இதை கொண்டு சொல்லுவார். நான் ஒட்டுமொத்த நாடு இந்த BNS, BNSS, BNAS இதெல்லாம் மாற்றப்பட்டதன் அவசியம் என்னன்னா, இந்து ராஷ்டிரம் என்பது வெறும் மோடி RSS மட்டுமல்ல, அம்பானி அதானிகளுக்காகவும் தான், அதற்காக தான் செயல்பட்டு கொண்டிருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏதோ இது இப்போ இந்த அமெரிக்காவில் வந்த உடனேயே அவர்கள்லாம் FBI வந்தவர் கை கட்டி அவரை வந்து அன்ட்ராயோட கூட்டிகிட்டு போய் சிறையில் வைக்க போவதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒரு டீலிங்காக உண்மை வெளியே வரலாம், ஆனால் அது எந்த அளவுக்கு போகும் என்பது வேறு. ஆனால் ஒட்டுமொத்த இந்த அரசு கட்டமைப்பே அதானியையும் அம்பானியையும் பாதுகாப்பதற்காகத்தான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, LIC தன்னுடைய ஷேர்களை வந்து அதானிய ஷேர்ஸ் நிறைய வாங்கியிருக்காங்க. யார் நிர்பந்தப்படுத்தியது? மோடியோட உத்தரவு இல்லாமல் நடந்துச்சா? அப்படி இல்லை. இதனை இன்னைக்கு பலாயிரம் கோடிகளை LIC இழந்திருக்குது. யார் அப்பன் விட்டு போனோம்? நீங்களும் நானும் இறந்து போனால், ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா, இல்லை உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா, நீங்களும் நானும் போட்ட பணத்தை பலாயிரம் கோடி இறந்து போச்சுங்க. இன்னைக்கு யாருக்கு பொறுப்பு இருக்கிறது? இன்னைக்கு யார் பொறுப்பு இருப்பது? யாரும் பொறுப்பு கிடையாது. LIC பொறுப்பு இல்லை, இந்த நாட்டின் பிரதமர் என்று ஊர் சுத்தி கொண்டிருக்கும் மோடிக்கு பொறுப்பு இல்லை, அதானிக்கு பொறுப்பு இல்லை. யார் பொறுப்பு? நீங்களும் நானும் தான் பொறுப்பு.
அப்ப நான் மீண்டும் அதானியின் பங்குகள் இறங்கி போச்சு, அவன் பங்கு தானே போகுது, நமக்கு என்ன அப்படிங்கிறது இல்லை. திட்டமிட்டு SBI, State Bank of India, Indian Bank ஆகட்டும், LIC ஆகட்டும், எல்லா பங்குகளையும் யாரை வாங்க வச்சிருக்கிறான்? யார் பங்கை வாங்க வச்சிருக்கிறான்? அதானி பங்கை வாங்க வச்சிருக்கிறான். அப்ப அதானி எப்படி பணக்காரனானா, கோடீஸ்வரனானா?
நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இதெல்லாம் ஒரு அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு நிறுவனம்.
ஆமா,
இந்த அரசாங்க சொத்துக்களை வந்து ஒரு தனியாருக்கான ஒரு ஷேர்ஸை வாங்குறது இது இது எப்படி பார்க்கறது? அது
அதான் நான் சொல்ல வரேன். அதானி, அம்பானி, RSS, பாஜக சட்ட,
இல்லை, அதில் சட்டத்தில் வழி இருக்கா? ஒரு அரசாங்கத்தோட சொத்து மக்களோட சொத்து, அது மக்கள் நியாயமாக மக்களுக்கு தான் போய் சேரணும்.
ஆமா,
அப்படி ஒரு நிறுவனம், ஒரு அரசாங்கத்தின் நிறுவனம் ஒரு தனியாரோட ஷேர்ஸை வாங்குறது வந்து இது இது சட்ட திருத்தங்கள் ஏதாவது இருக்குங்களா?
சட்ட திருத்த, அதான் இது எல்லாமே அதுக்கேற்ற இவர்களுக்கு ஏற்றபடி RSS, பாஜக, அம்பானி, அதானி, பாசிச கும்பலுக்கு ஏற்றபடி சட்ட திருத்தங்கள் ஒவ்வொன்றா மாற்றிக்கொண்டே வருகிறாங்க. எல்லாமே மாற்றப்பட்டு விட்டது. இன்னைக்கு எல்ஐசி மீது என்ன ஒரு கருத்து இருக்கு? எல்ஐசி அதில் போட்டால் செத்தா பணம் வருமான்னு கருத்துங்களா? செத்தா பணம் வருமான்னு நமக்கு தெரியாது என்ற ஒரு கருத்தை உருவாக்கி விட்டார்கள். அது நடைமுறைக்கு வருவதற்கு பல நாட்கள் ஆகப் போவதில்லை. நமக்கு தெரியும் ரகுராம் ராஜன் ஏன் இங்கிருந்து ஓடியே போனார்? அதற்கு பிறகு இன்னொருத்தர் போட்டாங்க, அவரு ஏன் ஓடி போனார்? சக்திகாந்த தாஸை வச்சு ஏன் வண்டி போட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ரிசர்வ் பேங்க்கு அந்த பணம் லட்சக்கணக்கான கோடி ரூபாயை கேட்டாங்க, கொடுக்க அவங்கன்னா அவன் குறைஞ்சபட்சம் அவன் ஒரு பார்ப்பனராக இருந்தாலும் கூட குறைஞ்சபட்சம் இந்த நாட்டுக்கு நாம தப்பு செய்யக்கூடாது, குறைஞ்சபட்சம் ஒரு பிரின்சிபலோட வாழணும்னு நினைக்கிற நபர்கள் அவங்க இல்லையா? அப்படியும் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் வந்து இந்த RSS, பாஜக, அம்பானி, அதானி, பாசிச கும்பல். நான் மீண்டும் மீண்டும் ஒரு தனிப்பட்ட முதலாளியாக மட்டுமே எங்களை பார்க்கறது மட்டும் இல்லைங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஆஸ்திரேலியாவில் போய் நிலம் வாங்குவதற்கு, அந்த நிலக்கரி சுரங்கம் வாங்குவதற்கு யார் கடன் கொடுத்தார்கள்? அம்பானியும் அவனுடைய அப்பா, அம்மா, மனைவி, அவங்க பசங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு உழுது வேலை செய்து சம்பாதித்த பணமா? எஸ்பிஐலேருந்து பணம் போயிருக்குங்க. இந்தியாவுடைய பல பொதுத்துறை நிறுவனங்கள் கிட்ட கடன் வாங்கி அவன் வாங்கியிருக்காங்க. அது யார் வீட்டு பணம்? இந்த நாட்டுடைய பணம். அதையெல்லாம் ஒவ்வொரு ஆண்டுமே பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அம்பானி, அதானி இது போன்ற கார்பரேட்டுகளுக்கெல்லாம் தள்ளுபடி செஞ்சுட்டு இருக்காங்க. வெய்வ் ஆஃப், அதுக்கு பிறகு சொல்ற ஹேர் கட்னு ஒன்று இருக்கு.
இதில் ஒரு சின்ன
அதுல வெய்வ் ஆஃப் ஒன்று, ஹேர் கட் ஒன்று இருக்கு.
அதான் இப்போது இதில் ஒரு சின்ன விஷயம். இப்போ ஒரு சாமானியன் ஒரு கடன், ஒரு சின்ன ஒரு லோன் ஒரு 1 லட்ச ரூபா வாங்க போனாவே சிபில்னு ஒன்று பார்க்குறாங்க.
ஆமா,
சிபில் அப்படி சொல்கிறது வந்து இவங்களெல்லாம் நீங்கள் குறிப்பிடுற மாதிரி பல கோடி கடன்கள் வச்சுன்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சிபில் அஃபெக்ட் ஆகாதுங்களா?
அதுதான் சொல்ல வரேன். இவர்கள்லாம் நீங்க வந்து எத்தனையோ பேர் இங்கே தப்பிச்சு போயிட்டாங்க. மல்லையா தப்பிச்சு போயிட்டார், அதற்கு பிறகு ரோட்டா மேக்கோடைய நிறுவனர் தப்பிச்சு போயிட்டாரு, அப்புறம் எத்தனையோ பேர் தப்பிச்சு போய் ரத்தின வியாபாரம் தப்பிச்சு போயிட்டாங்க. இவங்களாம் கடைசியா போகும்போது யாரை பார்த்துட்டு போனாங்க? மோடியை சந்திச்சு விட்டு போனதாகத்தான் சொல்றாங்க எல்லாருமே. நாங்கெல்லாம் சும்மா போகல, நாங்கள் மோடியை பார்த்துட்டு போறோங்களாம்.
இல்லை, என்ன மோடியை பார்த்துட்டு போனால் அவங்க என்ன நிகழ்வு இருக்கும்?
அது பொருளை மோடி தான் சொல்லணும். அவர் தான் வழியில போச்சாரு, நம்ம வேற யார் எடுத்துக்க முடியும்? தப்பித்து போனவங்கள பல பேர் பலரும் குஜராத்திக்காரர்களாக இருக்கிறாங்க. அத்தனை பேரும் RSS அமைப்புக்கு பேக் போனாக இருந்த நபர்கள். அவர்கள் யார்? அவர்கள் நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்றேன்னா, இவர்கள் ஒட்டுமொத்த நாட்டையே சூறையாடி இருக்கிறார்கள். இந்த RSS, பாஜக, அம்பானி, அதானி பாசிச கும்பல் இந்த பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக இப்ப நாளையிலிருந்து வந்துடும் பாருங்க. இது ஒரு கிறிஸ்துவ பிரச்சாரம், பாவாடை பிரச்சாரம் என்று ஆரம்பித்து விடுவார்கள். அதற்கு அப்புறம் நாட்டு தேசத்தை சீர்குலைப்பதற்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அதானிக்கு சொத்து போகுது, உனக்கு என்ன பிரச்சனை? அப்ப அதானி தான் தேசம்னு இங்க காட்டுறாங்க, அம்பானி தான் தேசம்னு காட்டுறாங்க. அப்ப காட்டுவது மட்டுமல்ல, அதை மாற்றுவதற்கான எல்லா முயற்சிகளும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் சொல்ல. அதான் சொல்ல வரேன், ஒரு அதானி நினைத்தால் 10 மோடியை உருவாக்க முடியும். ஏனென்றால் அதானியும் அம்பானியும் RSS பாஜகவும் வேறு வேறு இல்லை, இரண்டுமே ஒன்று தான். இதில் தான் நாம என்ன சொல்ல, காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் RSS பாஜகவை நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், ராகுல் காந்தி உட்பட. ஆனால் அதானியை விமர்சனம் பண்ண போது நம்ம இவர் இருக்கார்ல, யாரு, சரத்பவார் போய் அப்படிலாம் அவர் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு. இப்போதான் உண்மை வந்திருக்குது, உங்க கட்சியை உடைச்சவரே இவர் தான் ஃபண்டு கொடுத்துருக்காரு. அதானி கட்சியை உடைக்க, அவர் கட்சி உடைக்க அவர் தான் ஃபண்டு கொடுத்துருக்காரு. அவர்களெல்லாம் விமர்சனம் பண்ணாதீங்க, அவங்களாம் நாட்டுக்கு வந்து நிறைய சேவை செஞ்சிருக்கிறாங்க என்ன போய் சரத்பவார் சொல்றாரு. விளங்கிடுங்கிறோம். ஒரு பாசிச கும்பலை பாசிச கும்பலாக அடையாளப்படுத்த வேண்டும். எங்களுடைய அமைப்புல நாங்கள் தெளிவாக சொல்றோம், RSS பாஜக அம்பானி அதானி பாசிசம், இது பாசிச கும்பலாக வரையறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஆஸ்திரேலியாவில் ஸ்டாப் அதானி, அதானிக்கு எதிரான போராட்டம் வலுப்பெற்றிருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு கென்யாவில் என்ன அனுபவிச்சிருக்கிறார் அந்த பிரதமர்? இப்படிப்பட்ட ஒரு மோசமான இப்படிப்பட்ட 2100 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுடைய அந்த மின்சார வாரியங்களை சீரழித்த இந்த நிறுவனத்துக்கு குத்தகையை ரத்து செய்யறாங்க.
மோடி மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்துறீங்க. ஆனால் இன்னைக்கு கயானாவிலும் டொமினிகாவிலும் ஒரு மிக உயர்ந்த விருதை மோடி கிட்ட கொடுத்துருக்காங்க.
அதாவது சில பழமொழியெல்லாம் சொன்னோம்னா நீங்களும் அதை கட் பண்ணிடுவீங்க, நம்ம மட்டும் வழக்கம் போட்டுருவாங்க. அந்த பழமொழியெல்லாம் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். மோடிக்கு ஏன் எல்லா நாடுகளும் விருது? ஏன்னா விருது வழங்கும் முக்கியமான காரணம் நினைக்கிறது, இது வரைக்கும் எந்த பிரதமருமே போகாத எல்லா நாடுக்கும் போயிட்டு இருக்கிறாரு. பல பேர் கிண்டலா பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் ஊர் சுத்துறாரு, ஊர் மட்டும் சுத்துவதில்லை, இந்த நாட்டை கொண்டு போய் எல்லா நாட்டுக்கும் வித்து கொண்டிருக்கிறார். அந்த அதானிக்கும் அம்பானிக்கும் ஒட்டுமொத்த முதலீடுகளை பெறுவதற்கு செல்கிறார் அவர். அதானி அம்பானுடைய நம்பர் 1 அம்பாசடர் யாருன்னா மோடி தான். அப்ப இந்து ராஷ்டிரத்தின் அம்பாசடர்கள் யாரு? அதானியும் அம்பானியும் இருக்கிறார். ஏன் அவருக்கு இத்தனை விருது கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக தனியார் மயம் தாராளமய உலகமயத்துக்கு பிறகு பழையபடி மக்களை ஆள முடியாது என்ற சூழலில் பல நாடுகள் வந்துவிட்டன. அந்த விளைவு தான் ட்ரம்ப் மீண்டும் ஜெயித்தது. இங்க ட்ரம்ப் மீண்டும் ஜெயிக்க கூடாதுன்னு எவ்வளவு பேர் அவங்க போராட்டம் பண்ணாங்க. ஆனா மீண்டும் ட்ரம்ப் தான் ஜெயிக்கிறார். ட்ரம்ப் ஒரு பைத்தியக்காரன் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பைத்தியக்காரன் என்ற சொல்லு வந்து நான் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை குறிப்பதற்காக சொல்லவில்லை.
நீங்க வந்து சானிட்டரி இந்த கையெல்லாம் நீங்க கழுவாதீங்க, எடுத்து குடிச்சிட்டா கொரோனா போயிடும் என்று சொன்ன மிகப்பெரிய அறிவாளி, ஒரு பைத்தியக்காரன், ஒரு சேடிஸ்ட், ஒரு சைக்கோ, அவன்தான் இந்த உலகத்தை தீர்மானிக்கக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவின் அதிபர். அப்ப திரும்பும் பக்கமெல்லாம் பாசிச கும்பல் ஆட்சிக்கு வருகிறது. அவர்கள் இன்னொரு பாசிஸ்டை தான் அங்கீகரிப்பார்கள். அதன் அடிப்படையில இந்த பக்கம் ஒரு பாசிஸ்ட் இருக்கார் ரஷ்யாவுல, புடின், அவரும் விருது கொடுப்பார், இவரும் விருது கொடுப்பார். அதை தாண்டி இந்தியாவுல 130 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்த சந்தையை யார் கைப்பற்றுவது என்பதுதான் மிக முக்கியம். ஆக எல்லா நாடுகளும் விருது கொடுப்பார்கள். காசா பணமா சும்மா தான் இருக்குது. நல்லவனுக்கு விருது கொடுப்பதில்லை. யார் அதாவது 2 முறை இந்த நாட்டை சுரண்டியாச்சு. ஆனால் அந்த மக்களை தேர்வு செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவர் இந்த மோடி. அந்த அளவுக்கு மத கலவரங்கள், சாதி கலவரங்கள், இந்த ஜனநாயக சக்திகள்லாம் சிறையில் போடுவது, கொலை செய்வது, இவ்வளவு செஞ்ச பிறகு கூட மக்களை தெரிவு செய்ய வைக்கிறார்கள் இல்லை, அந்த திறமைக்கு தான் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து மக்கள் நல்லது பண்ணாரு நினைக்கிறீங்க. இப்படிப்பட்ட கேடுகட்ட கேவலமான ஆட்சியை நடத்துறாரு, அதை நாம கத்துக்கிட்டு அதே மாதிரி நாம இங்கேயும் செய்யணுமே, இப்படி நாம கத்துக்கணும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட விருதுகள். ஏதோ நல்லதுக்காக கொடுத்தாங்க, சிறப்பாக ஆட்சி நடத்திட்டாரு, அந்த கிழித்து கிழிக்கலாம் கிடையாது. இவ்வளவு கேவலம், எப்படிப்பா இவ்வளவு கேவலமா நீ ஆட்சி நடத்துற என்று பார்த்து வியக்கிறார்கள் மக்கள், உலக நாடுகள். அந்த அப்படிப்பட்ட கேவலமான ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சியை உருவாக்குவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜென்மங்கள் எல்லாம் இப்படி இந்த ட்ரம்ப் போன்றவர்கள் வாரி வாரி கூப்பிட்டு விருது கொடுப்பார்கள். அதனால் விருது கொடுக்கறது பிரச்சனை இல்லை, எதற்காக விருது கொடுத்தாங்க என்பது முக்கியம்.
இன்னைக்கு வந்து அதானி மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு அமெரிக்கா வழக்கு தொடுத்திருக்கு. இப்போ இந்த லஞ்சம் கொடுத்தது நிரூபிக்கப்பட்டால் FBI கைது செய்யப்படுவாரா?
அதெல்லாம் நடக்காதுங்க. ஏன்னா அமெரிக்க வெளியுறவுத்துறை நேற்று அந்த பிடிவாரண்டை போட்டாங்க, நேற்று இன்னைக்கு வேற ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. இதனால எங்கள் உறவுகள் பாதிக்கும், அதானி கைதால் உறவு பாதிக்கும்.
அம்பானி கைதால இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உறவு பாதிக்கப்படாது.
கைது மட்டும் இல்லை, இந்த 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 விஷயத்தால இதெல்லாம் ஒரு ட்ரிக் வெளியே, அதாவது உண்மை வெளியே வந்துருச்சு.
இல்லை, இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு வலுவான எதிர்கட்சி உட்கார்ந்துட்டு இருக்கு, குரல் கொடுக்க பெரிய தலைவர் ஒருத்தர் இருக்காரு.
வலுவான எதிர்கட்சி வந்துவிட்டது. 3 குற்றவியல் சட்ட திருத்தங்கள், 3 புதிய குற்றவியல் சட்டங்களை என்ன செய்ய முடிந்தது? மோடி மீண்டும் இந்த நாட்டை அதானிக்கு அம்பானிக்கு தாரை வார்த்து கொடுக்கிறார், தடுக்க முடிந்ததா? இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது, பிரச்சனை எங்கே இருக்கிறது? மக்களிடம் இருக்கிறது, மக்கள் களத்தில் இருக்கிறது. நீங்கள் நாடாளுமன்றம் போய் பேச போனா மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. வலுவான எதிர்கட்சி என்ற பெயரை வைத்துக் கொண்டு என்ன பயன் நான் கேட்கிறேன். அந்த பேப்பர்ல சர்க்கரை என்று சொல்லி நக்கினால் இனிக்காது என்பதை போல வலுவான எதிர்கட்சி, மக்கள் ஓட்டு போட்டாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. மோடிக்கு எதிரான ஓட்டுகள் விழுந்த மாற்றுக்கிறது கிடையாது.
ராகுல் காந்தி குரல் எழுப்பியிருக்காரு, கைது செய்யுங்க, அதானியை கோர்ட்ல நிறுத்துங்க, சிபி தலைவர்ல இருந்து அவரை விலக வைங்க அப்படின்னு எல்லாம் குரல் கொடுக்குறாருங்களே.
இருக்கட்டும், நானா கண்டிப்பா என்ன பயன், என்ன பயன் எல்லாம் சொன்னாங்க உண்மைதான். என்ன பயன்?
என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. உலகெங்கும் ஊரெங்கும் வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து வாரிசு அரசு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷா அவருக்கு ஐசிசி தலைவராக போயிட்டே இருக்கார். எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து சேர்த்துட்டாரு. இதெல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுது என்னன்னா, எல்லா உண்மையும் வெளியே வரும். வீழ்த்த வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சியும் மக்கள் படையும் தேவை. நீங்க இல்லாம வேறு தேர்தல் மூலமா வீழ்த்த முடியுங்கிறதுக்கு நான் முடியாதுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஹரியானா எலெக்ஷன். நீங்க நான் உட்பட பலரும் என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக பிஜேபி தோற்று விடும். அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லணும்னா, உத்தவ் தாக்கரே சிவசேனாவோட அந்த இருக்கார் இல்லையா, அவர் சொன்னார், சிறப்பா சொன்னார், வெல்ல வேண்டிய இடத்துல எப்படி தோற்பது என்ற கலை மிக சிறப்பான கலையை நம்ம காங்கிரசிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இங்க. அதனால காங்கிரஸ் என்பது ஒரு எதிர்கட்சி மாற்றுக்கிறது, அதற்கு மாற்று சித்தாந்தம் இல்லை. அதை நாம புரிஞ்சுக்கணும். யாரை நம்பி நாம் பயணம் செய்வது? எதிரியை வீழ்த்த வேண்டுமல்ல, எதிரிக்கு எதிரான சித்தாந்தம் உள்ள நபர்களோடு நாம் வேலை செய்ய வேண்டும். அதை நாங்க என்ன சொல்றோம், பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு என்பது ஒரு மாற்று வேணும். அந்த மாற்று எப்படி இருக்கணும்?
காங்கிரஸ் செக்குலரிசம் சோசியலிசம் தானே பேசுறாங்க.
அதான் நான் சொல்ல வரேன். பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசுல என்னவா இருக்கணும்னா, அம்பானி அதானி பாசிச கும்பலுக்கு இடமில்லாமல் இருக்கணும். உங்க தேர்தல் அறிக்கையில இருக்கா? நாங்க வெளியிட்டிருக்கிறோம். RSS அம்பானி அதானி பாசிச கும்பல் தடை செய்யப்படும், RSS தடை செய்யப்படும், பிஜேபிக்கு தேர்தலில் ஓட்டு கேட்பதற்கான உரிமை ரத்து செய்யப்படும். இங்க இருக்கக்கூடிய தேசிய முதலாளிகளுக்கு வரி குறைப்பு செய்யப்பட்டு அவர்களுக்கு வரிச்சலுகை அளிக்கப்படும். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் இருக்குது. ஆதிக்க சாதி சங்கங்களை தடை செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாகா பரிசு நிறுத்தப்படும். இது போன்று உங்களுக்கு திட்டமே ஒண்ணுமே கிடையாது. எப்படி உன்னை நம்பி மக்கள் ஓட்டு போட்டு உன்னை ஜெயிக்க வைப்பாங்க? இப்படிப்பட்ட நபர்கள் நாளைக்கு ஜெயிச்சு வந்தாங்கன்னா அதானி தூக்கி உள்ள வைப்பாங்க? நடக்க போதில்லை.
இப்போ கண் துடைப்புன்னு சொல்ல வரீங்களா? இது அதானியோட இந்த வழக்கு வந்து ஒரு கண் துடைப்புக்காக செய்யப்பட்ட நாடகம்.
நீங்க ஏதாவது hidenburg அறிக்கை போல உண்மை வெளியே வந்து விட்டது, அவ்வளவுதான். அதை மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அமெரிக்காவே மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்ல மாட்டி இருக்கிறதுனால அவர்களுக்கு இது போய் இப்ப அதானி நேரா போய் வரணும்னு என்ன அவசியம் இருக்குது? அதானி போனதானே கைது பண்ணுவீங்க, இல்ல இந்தியா வந்து FBI கைது பண்ணுவாங்களா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அது ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கும். மல்லையாவுக்கு வாரண்ட்டு போட்டு எத்தனையோ வருஷம் ஆச்சு, இன்னும் அவரை கைது பண்ணல. அவர் ஜாலியா வந்து உல்லாசமா அழகிகளோடு கூத்தடித்துக் கொண்டிருக்கிறார். அதான் இது நடைபெறப் போவதில்லை. உண்மை வேறு வழி இல்லாமல் வெளியே வந்தாலும் கூட நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. எப்போது நடைமுறைக்கு சாத்தியம்னா, இந்தியா மட்டுமல்ல அமெரிக்காவிலும் மிகப்பெரிய மக்கள் போராட்டங்கள். இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவேன். எந்த போராட்டங்களுக்கு அதானி பயப்படுறார், அம்பானி பயப்படுறார் அப்படின்னு மோடி பயப்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம். இதை நம்ம உட்கார்ந்து கொண்டு நம்மளை வருத்தி கொண்டிருப்பதல்ல. பஞ்சாப் ஹரியானால விவசாயிகள் போராட்டம் செஞ்சாங்க.
போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கும் பொழுது எல்லா டவரையும் அடிச்சு உடைச்சாங்க. அம்பானிக்கு சொந்தமான எல்லா டவரையும் அடிச்சு உடைச்சாங்க. உடனே 3 வேளாண் சட்ட திருத்தங்கள் வாபஸ் பெறுகிறார்.
ரோட்ல மறியல் பண்ணா அங்க நடக்கல, அதானி டவரை உடைக்கும் போது நடக்குது.
இல்ல, நடக்கல. அப்ப அம்பானி அதானியோட சொத்துக்கள் இங்கே மேற்கொண்டு நிம்மதியாக இருக்க முடியாது, அதாவது பாதுகாப்பாக இருக்க முடியாது என்ற சூழலை எப்போது இந்த நாடு உருவாக்குகிறதோ அப்போது அதானி கைது செய்யப்படுவார், அப்போது மோடியும் கைது செய்யப்படுவார்.
மக்களோட புரட்சி தேவையில்ல, மக்களோட எழுச்சி. இந்த மக்கள் எதை எதில் எழுச்சியா இருக்கணுமோ அதில் தான் குறிப்பிடுங்க.
கண்டிப்பாக மக்களுடைய போராட்டங்கள் எந்த அளவுக்கு மேல் நோக்கி இருக்கிறதோ, அந்த மக்களுடைய போராட்டங்கள் ஒரு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசோடு எந்த அளவுக்கு ஒத்து போகிறதோ, பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு மாற்று ஒரு சித்தாந்தத்தின் மூலமாக வீழ்த்த முடியும் என்று நாம் எந்த அளவுக்கு மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு மக்கள் மோதி வீழ்த்துவார்கள். RSS, பாஜக, அம்பானி, அதானி பாசிச கும்பலை இல்லாமல், அது இல்லாமல் நடக்கின்ற எல்லாவற்றையும் நாம் வேடிக்கை பார்க்கலாம். அது ஒரு நாடக மேடை போல் நடந்து கொண்டே இருக்கும். அவ்வளவுதான்.
நன்றி தோழர்.
நன்றி.